அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எனக்கு முன்பதாக வரக்கூடிய மாதுளையை காணவில்லையே. மாதுளை
வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே, வாழ்கவே. ஓ ஐயோ ஐயா, மாதிலி வணக்கம்.
என்றென்ன நலமோடு இருக்க வேண்டும்.
ஐயா நல்தோடுகிறீங்க, பிரச்சனை கிடையாது.
ஆமா, அனைத்திலும் எனக்கு உண்மையாக வரக்கூடிய இன்றைய காலதாமதம்.
ஆமாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஐயா என்ன கேட்ட?
அனைத்திலும் எனக்கு உண்மையாக வரக்கூடியவன் இன்றைய காலதாமதம்.
ஆமாங்க, எனக்கு பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராறு. உம்மால அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லிட்டான், பொண்டாட்டியா தேவையில்ல நமக்கு, பொண்டாட்டியா தேவையில்ல.
உனக்கும் மனைவிக்கு சண்டை, உம்மால் ஏன் அம்மாவை இருக்கிற
ஆமா, அம்மாவை தான் வச்சுப்பா, அவ தான் பேத்துவா, அவ ஓய்ங்க, அவ தான் ஓய்ங்கா இருப்பா.
அதுக்காக? ஓஹோ,
Sit down please, come on, sit down.
சரி விடு.
ஒவ்வொருத்தன் கிளாந்து என்னத்துக்கு பண்றான், என்னத்துக்கு பண்றான்?
என்ன சண்டை? ஏன் என்ன ஏன் என்ன செய்து போடணும்.
வீட்டுக்காரன் எது கேட்டாலும் சேஞ்ச் பண்ணான். அவ தான் பொண்டாட்டி, அவ தான் பொண்டாட்டி.
ஆமா ஆமா,
ஒரு கல்யாணம் பண்றது எவ்வளவு செலவு பண்றான் தெரியுமா?
செலவு தான்பா 5 லட்சம் ரூபாய்.
சத்தத்துக்கு மட்டும் 5 லட்சம் ரூபாய், சாப்பாட்டுக்கு 6 லட்சம் ரூபாய், சரக்கு மட்டும் 12 லட்சம் ரூபாய்.
ஓஹோ, அது என்னடா இது? சாப்பாட்டுக்கு 6 லட்சம், சரக்குக்கு மட்டும் 12 லட்சம்.
அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
கிடையாது.
குழந்தை வந்தா சரக்கு, பேச்சுக்கு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, டைவர்ஸ் ஆனா சரக்கு, சத்தா சரக்கு, தூய்மை பதவி சரக்கு, திருவா நடனமா சரக்கு, அதே திருவா நடுவு நிரூபணமா சரக்கு, அடுத்த மாட்டம் உடனமா அதுக்கு சரக்கு.
சரக்கு, ஆமா, சரக்கு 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 இல்லாத அந்த வேலையும் கிடையாது.
எலெக்ஷனே கிடையாது.
ஏ, எலெக்ஷனுக்கு சரக்குக்கு அது எப்படி?
நானே 6 கோடி லட்சம் ஓட்டியா போட்டேன்.
6 கோடி அடிச்சுட்டு யாருக்கு போட்ட?
யாருக்கு தெரியும்? புல் போல தூக்கி போனானுங்க, தூக்கி நான் எங்கேயா கடாச்சு போடுறானுங்க.
அடப்பாவி, கை வச்சு எடுத்துக்குவான்.
எவனா சாமாத்திரம் கை வச்சு ஆயிட்டீங்க. ஐயா எனக்கு மெதுவாடனா ரொம்ப பிரியம்.
என்ன மெதுவாடே.
ஆமாங்க, உளுத்த வடை அதனா ரொம்ப பிரியம், விரும்பி சாப்பிடுவேன்.
சரி, பிரியும். சரி, சுடலை செய்யலை செய்யலை.
தீபாவளி வந்துச்சே மொட்டாடி வாட சொல்ல, பெருசு போர் வந்துச்சே மொட்டாடி வாட சொல்ல, பொங்கல் வந்துச்சே மொட்டாடி வாட சொல்ல, இவன் வடையா சொல்லுங்க.
ஏ, அதற்குண்டான பொருளை வாங்கி கொடுத்தா தானே செய்வாங்க.
அட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துங்க. அவன் எங்க வடை சொல்றான்?
என்ன?
காலையில 8 மணிக்கு டிவி வந்து உட்காந்தா நைட்டு 12 மணிக்கு தான் ஏந்துக்கிறான்.
ஓ, சீரியலே பார்க்கிறாங்க.
சீரியலோ சீரியல் சீரியலை பார்த்து ஆயிக்கிறான். அந்த சீரியல் எவன் தான் கண்டுபிடிச்சாலும் உட்கார வை கத்திலே ஊற்றுவான்.
அதானே.
அப்படியே எங்கன்னா பசங்களை கிரிக்கெட் பார்க்க விட்றாங்களா?
ஓஹோ,
ஐயோ, மைக்கெல்லாம் வச்சு பாட முடியுமா?
பேச முடியாதுண்ணா மைக்கில்.
மைக்கெல்லாம் அப்பப்போ எடுத்து கையில் வச்சுருக்க முடியாது. யாரை வச்சுன்னு வராது எனக்கு. எங்கன்னா நியூஸ் பார்க்க விட்றாங்க ஆம்பளைங்களா? பசங்களை கிரிக்கெட் பார்க்க விட்றாங்களா? சின்ன பசங்களை டோரா பூச்சி பார்க்க விட்றாங்களா? சீரியல சீரியல் சீரியலை காட்டி ஆயுதம் கிடக்குறாங்க. இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா சோறு கும்பம் நாத்தாச்சுங்குது, அதை பார்த்து ஆயுதுங்கிறாங்க.
ஓஹோ, அழுதுருக்க நம்ம கூடாது.
இனிமேல் இவனை நம்பக்கூடாது, நம்மளே முயற்சி பண்ணி வாடி சாப்பிடணும் அப்படின்னு நேராக ஒரு கடைக்கு போய் 2 மெதுவாடை வாங்கி சாப்பிட்டேன்.
ஏ, கடைக்கு போனேன், சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆகலை, காய்ச்சல் வச்சு பேசல அடிக்குது.
ஏ, ஓஹோ,
எஜமா, அதனால தான் லேட் ஆகி போச்சு.
சொல்லுங்க. லேட்டா ஏண்டா காலத்தாவை கட்டுக்கல்லை கொண்டு?
எதை கேட்டுகள் விட்டு விட்டேன் விடு கதைகள்.
நான் யார்? தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன்.
ஆமாங்க,
இன்று என்ன நாள்? 12 ஆண்டுக்கு ஒரு முறை தேவாசபை கூடுவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்?
தேவசபை கூடுவது வழக்கம்.
அனைத்து முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் லிகிதத்தை கொடுப்பது புறப்பட்டு வா.
நான் கொடுத்துறேன். முதல்ல கசகசானால உக்காருங்க.
எனக்கு முன்ன வரபடிய காக்கவே கணவன் காக்கா.
ஐயா, நீங்கள் எப்படி பட்டாய்? திருவிழா சுஞ்ச குட்டி, வாயுவில புலிக்குட்டி, ஒருவர கட்டுக்குட்டி, துண்டு வந்தில பால் பன்னி குட்டி.
ஏண்டா என்ன பார்த்தா பண்ணிய தெரியுது?
ஐயா, பன்னீர் கோபப்பட்டு ஒரு ஜாதி பண்ணி 10 குட்டி போட்டு 9 குட்டி அதிகம் துண்ணுட்டு மீதிக்கு எத்தனை குட்டி?
ஏண்டா
ஒரு குட்டி.
ஒரே குட்டி
அந்த 9 குட்டி பால் அது ஒரு குட்டி அப்படி இருக்கும்.
சும்மா கோழி கோழி.
கொஞ்சம் கொஞ்சம் உம்மால உன்ன மாதிரியா இருக்கும்.
யார் அம்மால கோழி?
ஐயா, அதெல்லாம் ஒரு பேச்சு விடுங்க ஐயா.
சரி அதிகாலை எனக்கு முன்ன வர முடியுது. இன்னும் என்ன நாய் இந்த கபாலாசுரன் எப்படி பிறந்தேன்?
என்ன எப்பாடு
கனகபுரி நாடு, கனக வேந்தர் கனகவல்லி அம்மையா, அவர் இருவருக்கு திருமணம் பல ஆண்டுகள் உருண்டோடின.
நாடு மன்னர் அம்மையார் உருண்டோடி விட்டது.
இருவருக்கு மாலை செல்வம் பிறக்கவில்லை.
சாமாத்தியில் அந்த ஆளுக்கு
பிள்ளை பிறக்க காலத்திற்காக சிவனை குறித்து தவம் புரிந்தார்.
சிவனை நோக்கி தவம் புரிந்தார்.
சிவனருளால் ஒரு கனி கொடுத்தார்.
ஒரு கனி கொடுத்தார்.
இறைவன் கொடுத்த கனியை அந்த கனகவல்லி அம்மையாருக்கு கொடுத்தார்.
அப்புறம்
அந்த அம்மையார் உட்கொண்ட போது அந்த கனி உண்ட காலத்தினால் அம்மையார் நிறைமாத கர்ப்பிணியான
நிறை மாத கர்ப்பிணி.
நிறைமாத கர்ப்பிணியான போது அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துவிட்டது.
என்ன?
நாட்டு மக்களை ஓடி வந்தார்கள். காட்டுக்குள் இருக்கும் மிருகங்கள்
நாட்டுக்குள் புகுந்து பயிர்களை நாசம் செய்து கொண்டிருக்கிறது.
நாசம் செய்து விட்டு உரைத்தார்கள்.
அப்புறம்
பார்த்தான் மன்னன் கனகவேந்தன் வேட்டைக்கு சென்றான்.
காட்டுக்கு
வேட்டையாடினான். வேட்டையாடி முடித்தான்.
முடித்து விட்டு
தடாகத்திலே தண்ணீர் இருந்து சென்றான்.
தண்ணீர் தாகம் எடுத்து விட்டு அந்த தடாகத்தில் இறங்கி தண்ணீர் அறிந்தினார்.
ஜலமருந்துகிற போது அவளுக்கு ஒரு அற்பாசம் வந்துவிட்டது.
என்னங்க?
இந்த கனகவேந்தன் அடைய வேண்டும் என்று சொன்னார். அந்த நாட்டுக்கு மணிமுடி சூட்டியாளர் என்று சொன்னார். புறப்பட நாட்டுக்கு ஓடி வந்தான்.
நாட்டுக்கு வருகிறாள் அந்த கடிகோல பெண்.
வருகின்ற போது அந்த கனகவல்லி அம்மையார் நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறார்.
நிறை மாத கர்ப்பிணி, குழந்தை இன்றோ நாளையோ பிறக்க போகும் நிலைமையில் இருக்கிறாள் அந்த பெண்மணி.
பார்த்தார் அந்த வேள்வி, அடடா இந்த நாட்டை நாம் ஆள வேண்டும் என்று வந்தார்.
ஆமா.
நமக்கு உள்ள மனைவியை கருவுற்றிருக்கிறார்கள்.
ஓ ஓ ஓ
கனகவேந்தரே, என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார்.
என்றால்
இன்பத்தை அடைய வேண்டும் என்றால் உனது மனைவி இருக்கப்படாது.
இருக்கப்படாது.
உனது மனைவி வயிற்றில் இருக்க கருவி இருக்க உரைத்தார். பார்த்தான் அற்பாசைக்காக மன்னன் அந்த கருவாடு சேர்த்து தன்னுடைய மனைவி முகத்திலே தலையில் வைத்து அடித்துக் கொன்று விட்டான்.
என்ன செய்தார்? அந்த கோஹன பாவி ஒரு தெவடியா சொல் கேட்டு தன் மனைவி தலைக்கால் வச்சு கொண்டு விட்டோம். வாக்கால ஓய்
தன் மனைவி என்று கொன்றுவிட்ட பிறத்தை காட்டு கிடந்து சென்றான்.
எடுத்து சென்று ஒரு காத புறையிலே போட்டு விட்டு
நடு கானகத்தில் ஒரு காரை புதரிலே தீயிட்டு கொடுக்கிறான். தீயால் எரிந்து கொடுக்கிறது.
எரிந்து கொண்டிருக்கிறது.
அந்த தீயால கருவு படீர் என்று வெடித்தது.
வெடித்து கருமாரி நத்தல் மாறிக்கொண்ட தத்தான தத்தான தத்தானதா தத்தான என்று கருமாரி நத்தனமாடி கொண்டிருக்கிறார்.
கருமாரி உட்புறமாகி கொண்டிருக்கிறார். கருமாரி உட்புறமாகி விட்டார்.
அப்புறம்
பார்த்தால் அன்னை கருமாரி தனக்கு ஒரு துணை வேண்டும் வைக்காவே தன்னுடைய கரத்தில் இருக்க கபாலத்திலே ஒரு சூரனை படைத்தார்.
ஒரு சூரனை படைத்தார்.
அவன் தான் இந்த கபால சூரன்.
கபால சூரன், கபால சூரன், கபால சூரன்,
கருமாரி அவதாரத்தால் பிறந்ததால் எனக்கு கபால சூரன் வைத்தார்.
கபால சூரன்.
என் தன்னையின் தாய் வழி தொப்புள் வழியாக வந்தவனே இந்த வீரவாள் என் கரத்திலே கொடுத்தார்.
ஏய் ஏய் வீரவாள். அப்புறம்
மகனியாக இந்த வீரவாள் இருக்கு வரை உன்னை அழிக்க யாரால முடியும் அப்படி என்று உரைத்தார்.
ஏய் ஆனா உன்னை ஐக்கப்பட்ட போன. அப்புறம் ஏய்
அப்படி இருக்கின்ற போது எனக்கென்று ஒரு நாடு சிவலிங்க கோட்டை, எனக்கென்று ஒரு மனைவி கோமலவல்லி.
ஒரு நாடு சிவலிங்க கோட்டை, மனைவி என்ன கோமணவல்லியா?
கோமலவல்லி
கோமணவல்லியா? என்னங்க பேர் கோமணவல்லி, டவுசர் வள்ளி.
கோமலவல்லிடா.
எவன் வச்சான் பேர் உக்கால ஓய்.
எனது மனைவியை திருமணம் முடித்து சில ஆண்டுகள் உருண்டோடினேன்.
ஏய் உருண்டு ஓடி விட்டது.
உருண்டோடி எனக்கு பிள்ளை பிறக்கவில்லை.
உனக்கும் சாமாத்தி இல்லை.
இல்லை, எனக்கு பிள்ளை இல்லை சொன்னால் என் நாட்டு மக்களுக்கு பிள்ளை இல்லை சொல்றாய்.
சீ. ஏய் எனக்கு குழந்தை இல்லை, உங்களுக்கு யாரும் குழந்தை இருக்க கூடாதா?
குளங்கள் இருக்கிறார், ஜலம் இருக்கிறார், கோயில்கள் இருக்கிறார், அனைத்துமே துறந்து இருக்கவன்
ஏய் துத்து கடாத்துறா, ஏய் எடுக்காது குடிக்காதீங்களா, கோயில் இட்டு கடாத்துறா. என்னடா எனக்கு குழந்தை இல்லை, உங்களுக்கு குழந்தையா? இனிமே புதுசா கல்யாணம் எல்லாம் வெளியே வந்து போடுவான்.
என்று தடை திரட்டிருக்கிறேன்.
அப்புறம் ஏய் அடங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கபால சூரனுக்கு நிகரானவர் ஒருவரும் இருக்க முடியாது.
ஆம், என்ன என்ன அது என்னவென்று தெரியவில்லையா?
தாய் என்னை இது வரிசை வரிசையாக தெரியவில்லையே.
அந்த தேவேந்திரன் தேவாசபை கூட்டுகிறானா? தங்களுக்கு லிகிதம் வந்தனா?
தேவியாற்ற தேவ சபையை கூட்டுகிறார்.
ஆமாம், லிகிதம் வரவில்லையா?
நமக்கு லிகிதம் வரவில்லையே. அப்படியா?
அப்படி அந்த தேவேந்திரன் அடித்து உதைக்க வேண்டும். அதே தேவேந்திரா எங்கே?
புறப்படு தேவ
எங்க அவன்? எங்கே தேவேந்திரா? எங்கே தேவேந்திரா?
அம்மா
அதே தேவேந்திரா, அதே தேவேந்திரா.
அப்பா எவனும் இருக்கிறார். ஐயா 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 ஐயா, நான் இல்லை ஐயா.
யாருக்கு நீங்க
சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபால சூரன் ஒரு கால் வீக்கா.
வந்த நோக்கம் யாருக்கு? ஐயோ ஐயோ ஐயோ, நான் பாய்ங்க கடிக்காடா.
நீ தான் தேவேந்திரனா?
ஐயோ ஐயோ, பாய் பேச குத்துறா. ஐயோ, நான் இல்லை, காவல்காரங்க காவல்காரங்க.
ஏன் ஏண்டா ரொம்ப பெரியதா இடிக்கிறதா?
ஆமாங்க, வேகமா இடிச்சு விட்டேன்.
யாரு காவல்கார் பெயின்?
பாத்து காவல்காரங்க. ஆமாங்க, ஐயோ குத்துறப்பா, வேகமா குத்துறேன்.
அடங்க தாய் உங்க தேவேந்திரன் அதக்கிறானா?
அவன் அவன் உக்காந்துக்கிறாரு.
அவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும். நாங்கள் வந்திருக்கிறோம் தெரிந்து அவன் இருக்கிறான்.
ஐயா ஆ சரிங்க,
அவனிடம் போய் நான் வந்திருக்கிறேன் என்று சொல். ஒரு எழுத்து மாறினாலும் பலா கொட்டை நசுக்கிறது போல் நசுக்கி விடுவேன், நசக்கி விடுவேன்.
நான் சிக்கி விட்டது ஐயா. வேண்டாம் ஐயா. ஐயா
நான் வந்துக்கிறேங்க.
நீ என்னுடன் தானே இருந்து கொண்டிருக்கிறாய், இப்போது என்ன வந்திருக்கிறாய் புதுமையாக சொல்லுகிறாய்.
ஆமாங்க, ஏதோ சொல்லிட்டேன்.
சரி ஓய்வெடு.
அப்படியா?
ஆமா,
டோலாக்கு டாக்கு பத்திரி டோலு பையா டோலு டோலு பையா டோலு டோலாக்கு திரும்பி பாரடி குத்தம்மா இடுப்பு சுத்தி பைய பாரடி.
போலா நான் வாங்கி தரேன் கோலா. தத்த தத்த சசிகலா போலா நான் வாங்கி தரேன் கோலா. நீ நானும் ஜோடியாக ஆட்டம் இல்லை போலாம். நீ நானும் ஜோடியாக ஆட்டம் இல்லை போலாம். தோல தோல.
ஏய், நீ சொல்லி நான் வர மாட்டேன்.
ஐயா சரிங்க சரி, உங்களுக்கு தெரியும்
நானே வருவேன். எனக்கு நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்து கொண்டிருக்க?
ஐயா.
என்ன பழக்கம் இது?
நீங்க என்ன
அந்த பழக்கத்தை விட்டா அடிச்சுடுவா.
சரி, அடிங்க அடி அடிங்க.
அந்த பழக்கத்தை விட்டு விடு.
சரி, விட்டு விட்டு.
ஏய், என்ன சொன்னான்?
ஐயா நான் வந்துக்கிட்டா சொன்னேன்.
அப்பரா
நீ வந்தா ஒரு பக்கமா நில்றான்னு சொல்லிட்டேன்.
நான் தான் தவறாக சொல்லிவிட்டேன். இப்போது போய் சரியாக சொல்ல வேண்டும்.
சொல்லுங்க.
அவர்கள் வந்திருக்கிறார் என்று சொல். ஒரு எழுத்து மாறினாலும் பலாக்கொட்டை நசுக்குவது போல் கசக்கி விடு.
ஆகட்டும் அது மாதிரியே இருக்கிறா. ஐயா, சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபாலஸ்வரர் வந்திருக்கிறார். அவருடைய காவலாளி வந்திருக்கிறார்.
அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தாயா?
பத்திரிகை வைக்கலாம், கிளந்து வந்து சாப்பிட்டு வந்துவோம்.
அந்த அளவுக்கு மான கட்டவனா தொடங்க அறிவு கட்டவனி.
அது அவர்கள் சொல்ல வேண்டும்.
அப்படி என்றால் இருவரும் படையெடுத்து வந்திருக்கிறீர்களா?
<laughs> நாங்கள் படையெல்லாம் எடுத்து வருவதில்லை, கிடையாது.
சமருக்கு
தேவேந்திரா, இங்கு சமருக்கு நாங்கள் வரவில்லை.
வேற
அரம்பை ஊர்வசி மேனகை திலோரும் நால்வர் பெண்கள் நாட்டியமானத்தை கண்டு ரசிப்பதற்காக.
ஓ நாட்டிய மாதிரி கண்டுகளிக்க வந்திருக்கிறேன்.
ஆமா.
சரி, அமருங்கள்.
ஏ மாதிலி, வா இங்கே.
ஐயா வந்துவிட்டேன்.
இங்கு ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோபதி நால்வர் இருக்கிறார்கள்.
ஆமா,
நாட்டிய மாதர்கள். அவர்களை கூப்பிட்ட ஆட விடு, ஆட விடு, ஆட விடு, கூப்பிடடா.
ஏற்பாடு செய்கிறேன் ஐயா. பூபதி.